அனைவருக்கும் வணக்கம். kodisambangi பூக்களை வித்தியாசமான முறையில் கட்டுவது பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். மஞ்சள் நிற பூக்கள் ஐஸ்வர்யம் தரக்கூடியது. அதிலும் வாசனை தரக்கூடிய மஞ்சள் நிற பூக்களான kodisambangi செடியை வீடுகளில் வச்சு வளர்க்கும்போது அந்த செடியை சுற்றி உள்ள இடங்கள் பாசிட்டிவ் எனர்ஜி நிறைந்திருக்கும். எத்தனையோ வகையான பூக்களை பார்த்துருப்போம். ஆனால் அந்த பூக்களுக்கெல்லாம் இதழ்கள் வந்து ரொம்ப மெல்லியதாகவும் காம்புகள் வந்து ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். ஆனால் இந்த kodisambangi பூக்களை பொறுத்தவரையில் இதன் இதழ்கள் வந்து நல்ல ஸ்ட்ராங்காக இருக்குது. காம்புகள் வந்து ரொம்ப மெல்லியதாக பட்டுன்னு ஒடிஞ்சிருது. அதனால சாஃப்டாக தான் இந்த பூவை ஹேண்டில் பண்ணணும். பூவின் காம்பு மெல்லியதாக இருக்கிறதுனால பூவை சுற்றக்கூடிய நூலும் மெல்லியதாக இருக்கணும். நடுநூல் இரண்டு பிரி நூலாகவும் பூவை சுற்றக்கூடிய நூல் ஒரு பிரி நூலாகவும் எடுத்திருக்கேன். ஒரு பூ வைத்து நார்மல் முடிச்சு போட்டுக்கலாம். kodisambangi பூக்கள் அதிகமாக இருக்குதுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. கட்டிய பின் பார்ப்பதற்கு ரொம்பவே அழகாக இருக்கும். kodisambangi ஒரு சீசனல் பிளான்ட்டு. இது வந்து வெயில் காலங்களில் தான் அதிக அளவில் பூக்கள் பூக்கும். இது மார்ச் மாதம் பூக்கள் பூக்க தொடங்கி அக்டோபர் வரை பூக்கிறது. kodisambangi பூக்கள் நிறம் மாறக்கூடியது. முதல்ல பச்சை நிறமாக இருக்கும், அப்புறம் இளம் பச்சை, அப்புறம் இளம் மஞ்சள், அப்புறம் மஞ்சள், அப்புறம் ஆரஞ்சு. இந்த பூக்கள் வந்து செடியில் நாலு அஞ்சு நாட்கள் வரை வாடாமல் இருக்கும். ஒரு சுற்றுக்கு, அதாவது ஒரு ரவுண்டுக்கு எட்டு பூக்கள் கரெக்டாக பொருந்தும். இதுபோல் கட்டி பட்டு சேரீக்கு மேட்சாக ஜடை வில்லையாக பயன்படுத்தலாம். பூக்கள் அதிக நேரம் தலையில் வாடாமல் இருக்கும். எங்கள் வீட்டில் ஏராளமான விதவிதமான பூக்கள் நிறைய இருக்குது. ஆனால் இந்த kodisambangi பூக்களை தேடி வரக்கூடிய விருந்தாளிகளை மாதிரி வேற எந்த பூக்களுக்கும் வந்ததில்லை. காலையில் kodisambangi பக்கத்தில் போகும்போது நிறைய கொத்து கொத்தாக பூக்கள் பூத்திருக்கும். இந்த பூக்களில் வந்து சின்ன தேனி, பெரிய தேனி, தேன் சிட்டு, பட்டர்ஃப்ளை எல்லாமே அதில் தேன் சாப்பிட்டுட்டு இருக்கும். இதோட அந்த பூக்களுடைய வாசனை காற்றுல கலந்து வீசும்போது அந்த இடமே அவ்வளவு ரம்யமாக இருக்கும். இப்போ எல்லாம் மாடி தோட்டத்தில் நிறைய பேர் காய்கறி தோட்டம் வச்சுருக்காங்க. ஆனால் அந்த காய்கறிகள் வந்து நிறைய அறுவடை பண்ணணுன்னா இந்த மாதிரி பூக்கள் உள்ள செடிகள் வைக்கணும். பூக்கள் இருந்தால் தான் தேனீக்கள் வரும். அந்த தேனீக்கள் வந்தால் தான் மகரந்த சேர்க்கை ஏற்பட்டு அதிக காய்கள் பறிக்க முடியும். kodisambangiயை பொறுத்தவரையில் இதுக்கு அதிக பராமரிப்பு தேவையில்லை. தரையில் வச்சு எவ்வளோ உயரம் வேணாலும் மாடி வர கூட படர்த்தி விடலாம்.
கொடி சம்பங்கி செடியை பொறுத்தவரையில் இதற்கு பூச்சி தாக்குதலோ நோய் தாக்குதலோ எதுவுமே இதுவரை வந்ததில்லை. இந்த செடிக்கு உரம் போட்டு இரண்டு மூன்று நாட்களுக்கு ஒரு தடவை கூட தண்ணீர் பாய்ச்சினா போதுமானது. நன்றாக செழித்து வளரும். இறைவனுக்கு சாற்றப்படும் பூக்களில் kodisambangi பூக்களும் முக்கியத்துவம் பெறுகிறது. இந்த பூக்களை பல நாட்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணலாம். நல்ல ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். பூக்கள் வாடி இருந்தாலும் தண்ணீர் தெளித்தா உடனே ஃப்ரெஷ் ஆயிரும். இந்த மாதிரி பலகீனமான காம்புகளை உடைய பூக்களை பார்த்ததில்ல. நீங்கள் பார்த்திருந்தா கமெண்ட் பண்ணுங்க. kodisambangi பூக்களை வச்சு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.